இந்த மாதம் 13ஆம் தேதி பாராளுமன்றத்துக்குள்ளே 2 நபர்கள் பாதுகாப்பு வளையத்தை எல்லாம் மீறி உள்ளே சென்று புகை குண்டுகளை வீசி அமளி செய்திருக்கிறார்கள். அவர்கள் மத்தியில் உள்ள பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியை எதிர்த்து பாராளுமன்றத்துக்குள்ளே பார்வையாளர் மாடத்திலிருந்து கீழே குதித்து கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள். அதே போல பாராளுமன்றத்துக்கு வெளியில் 2 பேர்கள், ஒரு மகளிர் உள்பட, இந்த நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தராத இந்த ஆட்சியை கண்டித்து நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம் என்று அவர்களும் புகைக்குண்டுகளை வீசியிருக்கிறார்கள். புதிய நாடாளுமன்றம் திறந்து சுமார் 2 மாதங்கள் ஆகின்றன. பிரதமர் மோடி அவர்கள் அந்த நாடாளுமன்றம் கட்டும் பொழுதும் திறக்கின்ற சமயத்திலும் இதில் சிறப்பான பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கின்றன, பாதுகாப்பு கேமராக்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன, எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாத அளவிலே பாராளுமன்றம் நடைபெறும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் மிகப்பெரிய பாதுகாப்பை எல்லாம் மீறி இருவர் உள்ளே நுழைந்து பாராளுமன்றத்தில் அமளி செய்திருக்கிறார்கள். அந்த சம்பவம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாராளுமன்றத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத மோடி அரசு இந்த சம்பவத்திற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும். 12 ஆண்டுகளுக்கு முன்பு, 22 ஆண்டுகளுக்கு முன்பு மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது பாராளுமன்ற தாக்குதல் ஏற்பட்டு சுமார் 12க்கு மேற்பட்ட பாராளுமன்ற காவலர்கள் தீவிரவாதிகளால் சுடப்பட்டார்கள். அந்த சம்பவம் இந்த நாட்டையே உலுக்கியது. அதே நாளில் 13ஆம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டு நபர்களுடைய ஊடுருவல் பாராளுமன்றத்துக்குள்ளேயே நடந்திருக்கிறது. அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த துணை பிரதமர் திரு LK Advani அவர்கள் பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு அம்சங்கள் சம்பந்தமாக எப்படி அது மீறப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக அறிக்கை சமர்ப்பித்து பாராளுமன்றத்தில் விவாதம் நடைபெற்றது. இப்பொழுது எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இந்தியா கூட்டணி உள்பட அனைவரும் பாராளுமன்றத்தில் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி நடந்த சம்பவத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் பிரதமர் நரேந்திர மோடி பதிலளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அதற்கு பிரதமர் மோடி பாராளுமன்றத்துக்கு வெளியிலே வாரணாசி சென்ற பொழுதும் சூரத் சென்ற பொழுதும் இது நாட்டின் பாதுகாப்பு பிரச்சனை என்று பூசி மழுப்பி தன்னுடைய அரசனுடைய கையாலாகாத தனத்தை வெளிப்பட்டு விடுமோ என்பதை மறைப்பதற்காக 92 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த 4 நாட்களாக எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் பாராளுமன்ற மக்களுடைய காங்கிரஸ் கட்சி தலைவரிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் TR Balu அவர்கள் உட்பட அனைவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இந்த கூட்டத்தொடர் வரை பாராளுமன்றத்துக்குள்ளே வரக்கூடாது என்று ஒரு அராஜகமான செயலை மோடி அரசாங்கம் செய்திருக்கிறது. இது ஜனநாயகத்தில் இந்திய வரலாற்றில் இது போன்ற சம்பவம் நடந்தது கிடையாது. பாராளுமன்றத்தில் அமளி ஏற்படும், பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்படும், அதற்கு பிறகு பாராளுமன்றம் நடைபெறும். ஆனால் மோடி அரசாங்கம் அராஜகமான முறையில் ஜனநாயக படுகொலை செய்து பாராளுமன்றத்தையே அதனுடைய குரல் வலையை நெரிக்கின்ற வகையில் செயல்பட்டு எதிர்க்கட்சிகளை எல்லாம் பாராளுமன்றத்துக்கு வெளியே தூக்கி எறிந்திருக்கிறார்கள்.
இது ஜனநாயகத்திற்கு ஏற்கத்தக்கதல்ல. பாராளுமன்றத்தில் ஆரோக்கியமான விவாதம் நடைபெற வேண்டும். பாராளுமன்றம் நடக்கும் பொழுது எந்த சம்பவங்களாக இருந்தாலும் பாராளுமன்றத்தில் விவாதத்தில் இருக்கும் பொழுது வெளியிலே பேசக்கூடாது. அந்த விதிமுறையை மீறி பிரதமர் மோடி அவர்கள் சூரத்திலும் வாரணாசியிலும் பேசியிருக்கிறார். இதிலிருந்து மோடியினுடைய அரசு ஒரு சர்வாதிகார அரசு என்று தெளிவாக தெரிகிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு காரைக்காலைச் சேர்ந்த 12 மீனவர்களும் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த 2 மீனவர்களும் சேர்ந்து 14 பேர்கள் இந்திய எல்லைப் பகுதியில் மீன் பிடித்த பொழுது அவருடைய படகுகள் சேதமடைந்து என்ஜின் ரிப்பேர் ஆன காரணத்தால் அவர்கள் தத்தளிக்கின்ற சமயத்திலே காற்றின் வேகத்தின் காரணமாக இலங்கை கடல் எல்லையை தாண்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்து அவருடைய படகுகளை கையகப்படுத்தி இலங்கை சிறையிலே அடைத்திருக்கிறார். அது காங்கேயன் துறையில் நடந்திருக்கிறது, காங்கேசன் துறையில் நடந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்கதையாக இருந்து வருகிறது. கடந்த காலங்களில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருந்த சமயத்தில் காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் இலங்கையில் உள்ள இந்திய தூதரோடு பேசி அவர்கள் இலங்கை அரசோடு தொடர்பு கொண்டு 24 மணி நேரத்தில் நம்முடைய மீனவர்கள், காரைக்கால் பகுதி மீனவர்கள், நாகப்பட்டினம் பகுதி மீனவர்கள் இவர்களெல்லாம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மோடி அரசு இலங்கை அரசோடு நாங்கள் இணக்கமான உறவுகளோடு இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, ஆனால் நம்முடைய மீனவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுவதும் சிறையில் அடைக்கப்படுவதும் துன்புறுத்தப்படுவதுமான வேலை தொடர்ந்து இப்பொழுது இலங்கை அரசால் நடந்து கொண்டிருக்கிறது. இதை கேட்பதற்கு மோடி அரசுக்கு தெம்பு திராணி கிடையாது.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் தூத்துக்குடி பகுதி மீனவர்கள் கைது செய்யப்பட்டதை குறிப்பிட்டு பிரதமருக்கு கடிதம் எழுதி அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இந்த தொடர்கதைக்கு மத்திய அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆனால் எந்த நடவடிக்கையும் மோடி அரசு எடுத்ததாக தெரியவில்லை. நம்முடைய மீனவர்கள் கடல் எல்லையை தெரியாமல் உள்ளே செல்வதும் அதற்காக மிகப்பெரிய தண்டனை அவர்களுக்கு கொடுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களும் பாரத பிரதமர் மோடி அவர்களும் இந்த எல்லை பிரச்சனையில், கடல் எல்லை பிரச்சனையில் தலையிட்டு நம்முடைய மீனவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அவர்கள் மீன் பிடிப்பதற்கு ஏதுவான சூழ்நிலையை உருவாக்கி இலங்கை அரசோடு பேசி அதற்கு முடிவு காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தான் கலந்து கொள்ளுகின்ற கூட்டங்களில் எல்லாம் எங்களுடைய அரசுக்கு தலைமைச் செயலாளர் ஒத்துழைப்பதில்லை, அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லை, கோப்புகள் எல்லாம் திருப்பி அனுப்பப்படுகின்றன, நாங்கள் மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தால் அவையெல்லாம் அதிகாரிகள் காலதாமதம் செய்கிறார்கள் என்று வெளிப்படையாக புலம்ப ஆரம்பித்திருக்கிறார். முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய அதிகாரத்தில் இந்த ஆட்சி இல்லையா? அமைச்சர்கள் இந்த ஆளுமையை நடத்தவில்லையா? லஞ்சம் வாங்குவதிலேயே குறியாக இருக்கிறார்களே தவிர அதிகாரத்தை சூப்பர் முதலமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் அடகு வைத்துவிட்டு இவர்கள் வலம் வருகிறார்கள். முதலமைச்சர் அனுப்புகின்ற கோப்புகளுக்கு துணைநிலை ஆளுநர் பொறுப்பு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒப்புதல் அளிப்பதில்லை. தலைமைச் செயலாளர் பரிந்துரையை ஏற்று முதலமைச்சருடைய பரிந்துரையை துணைநிலை ஆளுநர் நிராகரிக்கிறார். இதே வேலையை கிரண்பேடி அம்மையார் செய்தார். நான் முதலமைச்சராக இருக்கும்பொழுது என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்ளாமல் தலைமைச் செயலாளருடைய பரிந்துரையை கிரண்பேடி அம்மையார் ஏற்றுக்கொண்டார். இதை எதிர்த்து நீதிமன்றம் சென்றோம், நீதிமன்றத்திலே தீர்ப்பு வாங்கினோம். ஆனால் எங்களுடைய ஆட்சிக்கும் திரு ரங்கசாமி ஆட்சிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. துணைநிலை ஆளுநருடைய ஆதிக்கம் இருக்கிறது. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அடிமை ஆட்சி நடத்துகிறார். அவருடைய பரிந்துரைகள் எல்லாம் துணைநிலை ஆளுநரால் நிராகரிக்கப்படுகின்றன. ஆகவேதான் முதலமைச்சர் அதிகாரிகள் கூட்டத்திலும் மற்றும் பொதுக்கூட்டங்களிலும் அரசு விழாக்களிலும் தன்னுடைய ஆட்சிக்கு அதிகாரிகள் ஒத்துழைப்பு தருவதில்லை என்று பகிரங்கமாக பேசுகிறார். நாங்கள் கிரண்பேடி எதிர்த்து போராடினோம், வெற்றி பெற்றோம். நீங்கள் கோழைகளாக இருக்கிறீர்கள். முதலமைச்சரோ அமைச்சர்களோ கோழைகளாக இருக்கிறீர்கள். துணைநிலை ஆளுநருக்கு மண்டியிட்டு சேவகம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர் நியமனம் பற்றி பேசணும். பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. அள்ளி தெளித்த கோலம் போல இவர்கள் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கொண்டு வந்தார்கள். புதிதாக ஆசிரியர் நியமனம் செய்வதற்கான நடவடிக்கையை இந்த கல்வித்துறை அமைச்சர் எடுக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் எப்படி கல்வியின் தரம் புதுச்சேரி மாநிலத்தில் உயர்ந்திருக்கும்? அரசு பள்ளியினுடைய தேர்ச்சி விகிதம் எப்படி அதிகமாகும்? குறிப்பாக தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நியமனம் சம்பந்தமாக 10-12 ஆண்டுகளாக அவர்கள் நியமனம் செய்யாது இருந்த காரணத்தால் அவர்கள் வயது வரம்பை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து அரசு கடிதம் அனுப்பினார்கள். அதாவது கைம்பெண்களுக்கும் மகளிருக்கும் 40 வயது இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்பொழுது அது 35 வயதாக இருக்கிறது. கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கும் இதை பொருத்த வேண்டும் என்று பொருந்தும் என்று சொன்னார்கள்.
ஆனால் முதலமைச்சரும் கல்வித்துறை அமைச்சரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்தில் அவருடைய மனுக்களை பெற சொல்லி உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. இதுவரை அந்த தேர்வுக்கான வேலை நடக்கவில்லை. நியாயமான கோரிக்கை. 12 ஆண்டுகளாக ஆசிரியர் நியமனம் தடைபட்டிருக்கிறது, தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நியமனம் தடைப்பட்டிருக்கிறது. ஆகவே வயது வரம்பை உயர்த்தி உடனடியாக அதை நடத்தியிருக்கலாம். ஆனால் அதை செய்ய தவறவில்லை. குறிப்பாக உள்துறை அமைச்சர் வகிக்கின்ற துறைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக முடங்கி போய் கிடக்கின்றன. நான் பல முறை தொடர்ந்து இந்த ஆட்சியாளருடைய ஊழலை பற்றி கூறி வந்தேன். கலால் துறை ஊழல், கல்வித்துறையில் ஊழல், காவல்துறையில் ஊழல், உள்ளாட்சித்துறையில் ஊழல், பொதுப்பணித்துறை ஊழல் என்று நான் கூறி வந்தேன். இப்பொழுது ஆதாரபூர்வமாக முட்டை வாங்குவதிலிருந்து, லேப்டாப் வாங்குவதிலிருந்து, சைக்கிள் வாங்குவதிலிருந்து ஊழல் வெளியாகி இருக்கிறது. 12,000 சைக்கிள்கள் வாங்கியிருக்கிறார்கள். அது கோகினூர் என்ற கம்பெனியிலிருந்து வாங்கப்பட்டிருக்கிறது. தேவையானது 9,500 சைக்கிள்கள் தான். அதாவது 9வது படிக்கும் பிள்ளைகளுக்கு அந்த சைக்கிள் கொடுக்கப்பட வேண்டும். அதாவது அரசு பள்ளிகளுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் 9,500 சைக்கிள்கள் தேவை. ஆனால் 12,000 சைக்கிள்கள் கோகினூர் கம்பெனியிலிருந்து வாங்கியிருக்கிறார்கள். அதில் 30% கமிஷன் பெறப்பட்டிருக்கிறது. அந்த சைக்கிளை பிள்ளைகளுக்கு கொடுத்தால் சக்கரம் கழட்டி கொண்டு ஓடுகிறது. நிறைய கம்பெனிகள் இருக்கின்றன. ஹெர்குலிஸ் இருக்கிறது, ஹீரோ இருக்கிறது, தரமான கம்பெனிகள் இருக்கின்றன. அவர்களிடம் இருந்து கொள்முதல் செய்திருக்கலாம். நாமோதயமே தெரியாத சைக்கிள் கம்பெனியிலிருந்து சைக்கிளை வாங்கி இந்த பிள்ளைகள் தலையை கட்டி அதில் 30% கமிஷன் வாங்கப்பட்டிருக்கிறது. முட்டையில ஒரு முட்டைக்கு 65 பைசா கமிஷன். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 5 ரூபா 10 பைசா நிர்ணய விலை. அதில் 5 ரூபா 5 பைசாவுக்கு வாங்கணும் நாங்கள். கமலக்கண்ணன் அவர்கள் துறையினுடைய அமைச்சராகும் போது இப்பொழுது 5 ரூபா 75 பைசாவுக்கு வாங்குறாங்க, 65 பைசா கமிஷன். இது மிகப்பெரிய ஊழல். இது சப்ளை பண்றது யாரு? அப்புன்னு ஒருத்தர் சப்ளை பண்றார்.
அதாவது அவர் தான் வந்து மாட்டுத் தீவனம் சப்ளை பண்றவர் அவர் தான், முட்டை சப்ளை பண்றவர் அவர் தான், குழந்தைகளுக்கு சத்துணவு சப்ளை பண்றவர் அவர் தான், ஒருத்தவர் தான் அப்புன்றவர். அவர் வந்து எல்லாம் கமிஷன். மாட்டு தீவனத்தில் கமிஷனு, முட்டை வாங்குறதுல கமிஷனு, சத்துணவு பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுல கமிஷன், எல்லாம் கமிஷன் தான், கமிஷன் ஆட்சி. அதே போல லேப்டாப்பு குளோபல் டெண்டர் உடலை 60,000 லேப்டாப் தேவை, குளோபல் டெண்டர் உடலை ஜெம் போர்ட்டலில் போட்டுக்கிறாங்க. அதுல 2 கம்பெனிகள் வந்துக்கிறாங்க ஜெம் போர்ட்டலில், ஏசர் கம்பெனியும் HP கம்பெனியும். HP company commission கேட்டாங்க. அந்த ஆள் ஒரு கம்ப்யூட்டருக்கு 27,000 ரூபாய் ஒரு கம்ப்யூட்டரு, நான் வந்து 300 ரூபாய்க்கு மேலே கமிஷன் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அவங்க. அது தரமான கம்ப்யூட்டர், தரமான லேப்டாப்பு. ஏசர் கம்ப்யூட்டர் லேப்டாப்பு 23,000 ரூபாய்க்கு விலை பேசுகிறாங்க. அதில் 10% கமிஷன் அவங்க கொடுக்கறதா ஏற்றுக்கினாங்க 10%. ஆனால் தலைமைச் செயலாளர்கிட்ட கோப்பு போகும்போது தலைமைச் செயலாளர் வந்து நீங்கள் ஏன் குளோபல் டெண்டர் போகல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. 60,000 கம்ப்யூட்டர் வாங்குறீங்க, குளோபல் டெண்டர் போகணுமா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அந்த கோப்பு திருப்பி அனுப்புறாரு. அதுக்கு தலைமைச் செயலாளரை முதலமைச்சர் சாடுறாரு. இது கூட்டு கொள்ளன்னு தெரியுது இல்ல? இதுல இருந்து நீங்க கொள்ளை அடிக்கிறது தலைமைச் செயலாளர் வந்து இடையூறா இருக்காரு. தரமான லேப்டாப் பிள்ளைங்களுக்கு கொடுக்கல, அதுக்கு நடவடிக்கை எடுக்கல, தரமான சைக்கிள் கொடுக்கல, மாட்டு தீவனத்தை வந்து விவசாயிகள் வானான்னு சொல்றாங்க, எங்களுக்கு இது வானா, எங்களுக்கு பணமா கொடுத்துருங்கன்றாங்க. ஆனா நீங்க வந்து மாட்டு தீவனம் தான் கொடுப்பேன்னு சொல்றீங்க. ஏன்னா 30% கமிஷனு. அதாவது உங்களுக்கு உள்துறை அமைச்சர் இலாக்காவெல்லாம் வந்து 30% கமிஷன், முதலமைச்சர் இலாக்காவில் 30% கமிஷன், மொத்தம் 60% ஆச்சு. பொதுப்பணித்துறை அமைச்சருடைய அலுவலகம் வந்து 10% அவருக்கு கமிஷன், அவங்க இலாக்காவில் கமிஷன் 70% வச்சு மீதி உள்ள சிந்தனை 30% மற்ற அமைச்சர்கள் எடுத்துக்கிறாங்க. அதாவது இப்படி பிரிச்சுக்கிறாங்க. மேஜர் ஷேரு 2 பேருக்கு போகுது. இப்படி ஒரு ஊழல் மலிந்த ஆட்சி, புதுச்சேரி மாநில மக்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த பாராளுமன்ற தேர்தல் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்.
இப்ப ஒன்று சொன்ன நான் உங்களுக்கு வீடியோ கூட காட்டினேன் உங்ககிட்ட. 24 உயில் எல்லாம் போலி உயில். அதாவது இருக்கிற ஒரிஜினல் உயிலை எடுத்துட்டு போலி உயிலை இணைச்சது உங்களுக்கு ஒரு வீடியோவும் உங்ககிட்ட காட்டினேன். 24ல 8 பேர் பேர் தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க நம்ம சொன்ன பிறகு. மீதி 16 பேர்ல எந்த நடவடிக்கை எடுக்கல. யார்? சிபிசிஐடி. இப்ப பாருங்க, ஒரு நிலத்துக்கு அப்ரூவல் கொடுத்த மாதிரி, அதாவது டவுன் பிளானிங் லெட்டரே போர்ஜ் பண்ணிக்கிறான். டவுன் பிளானிங் லெட்டரு அதே மாதிரி அடிச்சு இது தொண்டமாநத்தத்தில் பிளாட் நம்பர் 33, யாரு TR Nagar, plot 33, 34, 35, 36, 37, Thondamanatham revenue village, Villianur commune. அங்கே வந்து அப்ரூவல் கொடுத்த மாதிரி ஒரு விஜயலட்சுமி அம்மையார்ன்றவங்க பேரில் ஒரு போலி சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிக்கிறான். இதுதான் இது. அதாவது டவுன் பிளானிங் அப்ரூவலே வந்து போலி. இது போலி ஆட்சின்னு நினைக்கிறேன் நான். இது எதுவுமே ஒரிஜினல் இல்லை. அதாவது தயவு செஞ்சு நீங்க யாராவது சொத்து கித்து வாங்கணும்னு சொன்னா முதல்ல எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்குங்க. இல்லைன்னா உங்களுக்கும் டேக்கா கொடுத்துருவானுங்க. வீடு வச்சுக்கிறோம், நிலம் வச்சுக்கிறோம், சொத்தை இவன் பேர்ல எழுதி அவன் வந்து இன்னொருத்தர்கிட்ட வித்துட்டு போடுறான். இது இந்த பிரெஞ்சு சிட்டிசனுங்கிறாங்க பாருங்க, புதுச்சேரியில் அவங்க வீடுலாம் இருக்குதுங்களே, இப்படிதான் நடக்குது. அவங்க ஊர்ல இருந்து வந்த பிறகு பார்த்தா தான் பத்திரம் தெரியுது அவங்களுக்கு. அதுல 2-3 கை மாறி போது அவங்க போராட்டம் நடத்த வேண்டியதாகுது. டவுன் பிளானிங் அப்ரூவலை வந்து புது புது இவனே உருவாக்குறான். அதே போல உயிலை ஒரிஜினல் உயிலை எடுத்துட்டு இவன் ஒரு உயிலை இன்சர்ட் பண்றான். ஏன்னா இதுல வந்து அரசியல்வாதி சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால அந்த 24 உயிரில் 8ஓட நிறுத்திக்கிறானுங்க. இந்த ஒட்டு மொத்தமா இது வந்து கொள்ளைக்காரர்கள் ஆட்சியா இருக்குது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சி. பிரதமர் மோடி ஊழலை ஒழிப்போம், நான் வந்து ஊழலை ஒழிக்கிறதுக்காக தான் பிரதமராக வந்துக்கிறேன்னு சொல்றாரு. இந்த புதுச்சேரி மாநிலத்தில் பாரதிய ஜனதா என்ஆர் காங்கிரஸ் ஊழல் வந்து மலிஞ்சு போச்சு. பிரதமர் என்ன செய்யறாரு? என்ன நடவடிக்கை எடுக்கிறாரு? என்ன சொன்னாரு? புதுச்சேரியில் பாலாறு தேனாறு ஓடுனார் நரேந்திர மோடி. ஒண்ணு இல்லை, எல்லாம் ஊழல் நடக்குது, சாராயம் தான் ஓடுது. இப்படிப்பட்ட இந்த ஊழல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் காலம் வந்திருக்கிறது.